உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நான் சொல்வது தெரியுமா? நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களா என்ற கேள்வி எனக்கும் வந்தது. அதுதான் காந்தாரம். காந்தாரம் என்பது ஒரு மொழி. காந்தாரம் என்பது ஒரு மொழி. அது பாகிஸ்தானில் ஒரு காலத்தில் பேசப்பட்டதாக தட்சசீலம் என்ற பல்கலைக்கழகத்தில் பேசப்பட்டதாக தெரிய வருகிறது. தட்சசீலம் உலகத்திலேயே மிக மிக மூத்த அல்ல முதன்மையான பல்கலைக்கழகம் தட்சசீலம். நமக்கு பாகிஸ்தான் தெரியும் தற்பொழுதுதான். அதற்கு முன்படி அங்கே இருந்தது தட்சசீலம் பல்கலைக்கழகம். அது வடமேற்கு ஆசியா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிதான் முக்கியமாக ஈரான் என்று அறியப்படுகிறது. எனவே இந்த காந்தாரம் என்ற மொழியை பேசியவர் காந்தாரி. நாம் பேசுகிறோமே மகாபாரதம், அது கதைகளாகவே சொல்லிவிட்டார்கள். பல உண்மைகளை நமக்கு தெரியாமல் போய்விட்டது. காந்தாரி பேசிய மொழி காந்தாரம். அது எங்கே என்றால் ஆப்கானிஸ்தான் என்ற இடத்தில்தான். அந்த தட்சசீலம் பல்கலைக்கழகம் இருந்த பொழுது புத்த மதம் மிக சிறப்பாக இருந்துள்ளது. மிக மிக சிறப்பாக இருந்துள்ளது. அங்கே மிக உயரமான ஒரு புத்தர் சிலையையும் அந்த மலையிலேயே அவர்கள் செதுக்கி வைத்துள்ளார்கள். பிற்காலத்தில் இந்த தாலிபான் வந்த பிறகு அதை உடைத்து விட்டார்கள். இதெல்லாம் நமக்கு தெரியாமலே போய்விட்டது. ஆதலினால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பழைய நம்முடைய பண்டைய நாகரிகம், பண்டைய வரலாறு, தொன்மை, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் அரசியலாக அவர்கள் எல்லாவற்றையும் மறைத்து விட்டார்கள். இருக்கிறது, நாம் தான் அதை தேடி பிடித்து படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதனால்தான் இந்த காந்தாரம், காந்தாரி பற்றி பேச முடிகிறது. இதுபோல கரிபோலி என்ற ஒரு மொழி இருந்ததாக, அதுதான் எல்லா மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கு ஆதாரமாக இருந்ததாகவும் தெரிகிறது. அதெல்லாம் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. இதுவே பாராளுமன்றத்தில் திருச்சி சிவா பாராளுமன்ற உறுப்பினர் பேசியுள்ளார் கரிபோலி என்ற மொழியை பற்றி. ஏனென்றால் இந்த கரிபோலி போய்விட்டது, அதனால் மற்ற மொழிகள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. இப்பொழுது எல்லோருமே ஹிந்தி தான் பேச வேண்டும், மூன்றாவது மொழியாக அதை பேச வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றிய அரசு சொல்லி வருகிறது. இதையெல்லாம் அந்த காலத்தில் இருந்தே இந்தி மொழியை எதிர்த்து வருகிறோம். இந்தி மொழி எதிர்ப்பு என்பது நமக்கு பிடிக்காததனால் அல்ல. நம்முடைய தாய்மொழி, நமக்கு பயிற்றுவிக்கக்கூடிய மொழி தமிழும் ஆங்கிலம்தான். ஆங்கிலேயர்தான் கொண்டு வந்தார்கள். இருந்தாலும் இன்று உலகெங்கிலும் நம்மளால் பயணிக்க முடிகிறது என்றால் அதற்கு காரணம் ஆங்கிலம்தான். ஆங்கிலம் தெரியாமல் போனவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். முக்கியமான சில வார்த்தைகளை மட்டும் சொல்வார்கள். ரிக்ஷாக்காரன், நீங்கள் அங்கே சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் போன்றால் ரிக்ஷாக்காரர்களோடு ஆங்கிலம் பேசுவார்கள். அந்த ஓட்ட இங்கிலீஷ்னு என்று சொல்வார்கள். ஏன் அவர்களுக்கு புரியும்படி சொன்னால் போதும். அப்படித்தான் அந்த காலத்தில் இருந்துள்ளது. இப்பவும் இப்பொழுது எல்லோரும் படித்தவர்கள்தான். ஆங்கிலம் தெரிகிறது, தமிழ் தெரிகிறது, தாய்மொழி தெரிகிறது, மற்ற மொழிகளையும் சிலர் ஆவலுடன் தெரிந்து கொள்கிறார்கள். பல மொழிகள் இருக்கிறது உலகத்தில். சில மொழிகள் அழிந்து போய்விட்டது. அப்படி அந்த வரிசையில்தான் இந்த காந்தாரம் என்ற மொழியை பற்றி எனக்கு தெரிய வந்தது. காந்தாரி எல்லோருக்கும் தெரியும், ஆனால் அதனுடைய பின்புலம் என்னவென்று தெரியாது. அதே போல் மகாபாரதத்தில் வெறும் கதைகளையே அவர்கள் சொன்னார்கள். ஆனால் மற்ற முக்கியமான விஷயங்களை தெரியாமலே போய்விட்டது. அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததனால் அதை உங்களுக்கு பகிர்கிறேன் நண்பர்களே. நீங்களும் அதை தெரிந்து கொள்ளுங்கள்.